ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
Madurai அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு மத்திய அரசு ஏலம் விடும் வரை தமிழக அரசிடம் இருந்து எந்த ஆட்சேபனையும் தெரிவிக்கப்படவில்லை. சுரங்கம் அமைப்பதற்கான பணிகள் தொடர்ந்தன. இதை எதிர்த்து கிராம மக்கள் ஒன்று சேர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். விவகாரம் பெரிதான நிலையில் சட்டசபையில் டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இச்சூழலில் மத்திய அரசிடம் நேரடியாக கோரிக்கை வைக்க விவசாயிகள் குழுவை தமிழக பாஜக டெல்லிக்கு அழைத்து சென்றது. பாஜக மாநில தலைவர் Annamalai, மத்திய இணையமைச்சர் எல் முருகன் ஆகியோருடன் அக்குழுவினர் கனிம வள அமைச்சர் கிஷன் ரெட்டியை சந்தித்து கோரிக்கை வைத்தனர். சுரங்கம் அமைய உள்ள இடம் பல்லுயிர் பெருக்க வனப்பகுதி, பாரம்பரிய தளங்களை கொண்டதாக எடுத்துரைத்தனர். இந்த சந்திப்புக்கு பின் பேசிய Annamalai, தமிழக மக்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி அதிகாரப்பூர்வமாக வெளியாகும் என சொல்லியிருந்தார். அதேபோல் இன்று அந்த செய்தி வந்தது. டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு விடப்பட்ட ஏலத்தை ரத்து செய்ததாக மத்திய அரசு அறிவித்தது. கிராம மக்களின் கோரிக்கையை ஏற்று இந்த முடிவு எடுக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டது. நல்ல செய்தி சொன்ன மத்திய அரசின் அறிவிப்பை கேள்விப்பட்டு அரிட்டாப்பட்டி மக்கள் ஒன்று சேர்ந்து கொண்டாடினர். வெடிவெடித்தும் ஒருவருக்கொருவர் இனிப்பு ஊட்டிவிட்டு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். பாட்டுக்கு டான்ஸ் ஆடியும் ஆனந்தமாக கொண்டாடினர்.
எங்களுக்கு வெற்றி கிடைத்தவுடன் மிகுந்த சந்தோஷத்திடம் பேசுகிறோம். எங்கள் மக்கள் என்ன செய்வோம் ஏது செய்வோம் என்று 3 மாத காலங்களாக மலைகளிலும் வெயில்களிலும் மண்ணிலும் வந்து புரண்டு அழுது மண்ணை இழக்கப் போகிறோமே என்று கவலையுடன் இருந்தோம். இப்பொழுது எங்களுக்கு மிகுந்த சந்தோஷம். இந்த ஊடகத்தில் பேசுவதற்கு கூட எங்களுக்கு இனம் புரியாத சந்தோஷத்துடன் பேசிக்கொள்கிறோம். எங்களுக்கு இந்த அறிவிப்பை அறிவித்த மோடி ஐயா அவர்களுக்கும், இந்த சுரங்கத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்களுக்கும், முதலமைச்சர் அவர்களுக்கும் நன்றி. இந்த டங்ஸ்டன் வெற்றி மகத்தான வெற்றி. இந்த வெற்றியை இந்த 48 கிராமங்களும் மிகுந்த சந்தோஷத்துடன் 3 மாதம் கழித்து இன்று நிம்மதியாக உறங்குவார்கள். அந்த நிம்மதியை கொடுத்த மோடி ஐயா அவர்களை என்றும் மறக்க மாட்டோம். என்றுமே அவருக்கு எங்கள் வாழ்நாள் பூரா நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நாங்கள் கிட்டத்தட்ட 65 நாளாக இந்த விஷயமா டங்ஷன் என்ற தெரிஞ்ச விஷயமாக நாங்கள் பலவிதமான மன ரீதியாகவோ அல்லது பொருள் ரீதியாகவோ அல்லது மக்கள் ரீதியாகவோ பயணித்தோம். எப்படின்னா போராட்டம் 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 போராடி 65 நாள் நேற்று எங்களுக்கு வந்து கிடைக்க வேண்டிய செய்தி கரெக்டாக 2 மணி வரைக்கும் சந்தோஷமான செய்தி கிடைக்கும்னு Annamalai ஐயா வந்து வர்ற ஒரு வள்ளலாப்பட்டி ஒரு மீட்டிங் வந்திருந்தாங்க. அன்னைக்கு சொல்லிட்டு போயிருந்தாங்க. இப்போ கரெக்டாக 4 மணிக்கு ஒரு தகவல் வந்துச்சு. நிரந்தரமாக எப்பொழுதும் இனிமே தமிழகத்தில் டங்ஷன் வராது, இந்த சுரங்கம் என்றது இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. சொன்னதுலேருந்து நாங்கள் பிறந்த பிறவியை விட 7 பிறவி பிறந்தோம்னு எங்கள் முன்னோர் சொன்னாங்க. நாங்கள் இப்போ 8வது பிறவி பிறந்திருக்கோம் அந்த மண்ணில். அந்த அளவுக்கு எங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம், உற்சாகம்.
உற்சாகம்.
அந்த உற்சாகத்தை கொண்டாடிக்கிட்டு இருக்கா. அந்த கொண்டாட்டத்தை மட்டும் இல்லை, பிரதமர் ஐயா நரேந்திர மோடி ஐயாவுக்கு இப்போ இது வரைக்கும் இந்த Madurai மாவட்டத்திலேயே உங்களுக்கு தெரியாது, பாரதிய ஜனதா தமிழகத்தில் ரொம்ப கால் உண்டாமல் இருந்துச்சு.
கோடி கோடி நன்றி.
நாங்கள் Madurai மாவட்டத்தில் 2வது இடத்துக்கு கொண்டாந்துருந்தோம். இப்போ இன்னமும் எங்கள் மக்கள் பாரதிய ஜனதா மேலே அளவு கடந்து பாசம் வச்சுட்டாங்க.